इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைகிறது. விதிமுறைகளை மீறி பிரச்சாரம் செய்தால் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என தேர்தல் ஆணையம் எச்சரித்துள்ளது. இதையொட்டி அரசியல் தலைவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவராமன், இன்று மாலை பிரச்சாரம் நிறைவடைய உள்ள நிலையில் தமிழக தேர்தல் களமானது எப்படி உள்ளது? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் எழில். கடந்த ஒரு மாத காலமாக நடைபெற்று வந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரமானது இன்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைய இருக்கிறது. பிரதான கட்சியின் முக்கிய தலைவர்கள் தொடர் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் காஞ்சிபுரம் வேட்பாளர் செல்வம் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் வேட்பாளர் டி ஆர் பாலு அவர்களை ஆதரித்து நேற்றைய தினம் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். இன்றைய தினம் இறுதிக்கட்ட பிரச்சாரமாக அவர் தென் சென்னை வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மற்றும் மத்திய சென்னை வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களை ஆதரித்து தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் விக்னேஷ் அவர்களை ஆதரித்து தனது இறுதி பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறார். அதே போன்று தேமுதிக பொதுச் செயலாளர் அவர்கள் மதுரை அதிமுக வேட்பாளர் சரவணர்களை ஆதரித்து தற்பொழுது பிரச்சாரம் மேற்கொண்டு வரக்கூடிய அவர் இறுதிக்கட்ட பரப்புரையாக தனது மகன், அதாவது விருதுநகர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய விஜய பிரபாகரன் அவர்களை ஆதரித்து அந்த பிரச்சாரத்தை நிறைவு செய்கிறார். டிடிவி தினகரன் அவர்கள் தேனியில் தற்பொழுது பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அதே போன்று அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எடுத்துக்கொண்டோமேயானால் கோயம்புத்தூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய கணபதி ராஜ்குமார் அவர்களை ஆதரித்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். ப சிதம்பரம் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் தொடர் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஒரு மாத காலமாக நடைபெற்ற வந்த அந்த அனல் பறக்கக்கூடிய அந்த பிரச்சாரமானது இன்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைய இருக்கிறது. வெயிலையும் பொருட்படுத்தாமல் தற்பொழுது அந்த பரப்புரையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆறு மணியுடன் நிறைவடைய இருக்கிறது. இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பரப்புரையானது தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. வீடு வீடாக சென்று வாக்காளர்களுக்கு அந்த நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு அவர்கள் அந்த பரப்புரையில் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று இன்று மாலை மூன்று மணி முதல் வந்து வந்து பார்த்தோமேனால் அந்த பொதுக்கூட்டங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள், அதே போன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உரையாற்ற இருக்கின்றனர். அதே போன்று நாம் தமிழர் கட்சி பார்த்தோமேனால் சீமான் அவர்களும் அவர் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அவர் இறுதி பரப்புரையாக மத்திய சென்னையில் போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கார்த்திகேயன் அவர்களை ஆதரித்து புரசைவாக்கத்தில் வந்து பார்த்தோமேனால் பொதுக்கூட்டம் மாலை மூன்று மணிக்கு நடைபெற இருக்கிறது. இது போன்று அனைத்து கட்சி தலைவர்களும் தற்பொழுது இன்றைய தினம் இறுதிக்கட்ட பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். எழில்,
சிவராமன், இன்னைக்கு மாலை பிரச்சாரம் நிறைவடைய உள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் விதித்துள்ள கட்டுப்பாடுகள் குறித்து விரிவா சொல்லுங்க.
அதாவது இன்று மாலை ஆறு மணியுடன் அந்த தேர்தல் பரப்புரை நிறைவடைய இருக்கிறது. அதற்கு பின்பு எந்த ஒரு வகையிலும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டால் அவர்களுக்கு இரண்டாண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணையம் ஒரு கடும் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. அதனால் ஆறு மணிக்கு மேல் பிரச்சாரத்தை எந்த வகையிலும் மேற்கொள்ளக்கூடாது. குறிப்பாக வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக் உள்ளிட்ட அந்த சமூக வலைதள வாயிலாகவோ அல்லது மற்ற ஒரு எந்த ஒரு வகையில் வாயிலாகவோ அவர்கள் பிரச்சாரங்களை மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று தேர்தல் அந்த வெளி தொகுதியிலிருந்து வந்து பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய அந்த பிரமுகர்கள் உடனடியாக ஆறு மணிக்கு மேல் அவர்கள் அந்த தொகுதியிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கல்யாண மண்டபம், சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் தங்கியிருக்கக்கூடிய அந்த வெளியூர் பிரமுகர்கள் ஆறு மணிக்கு மேல் வந்து வெளியேறிவிட வேண்டும். அதே போன்று இந்த நட்சத்திர பரப்புரையாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாகன அனுமதி, அதே போன்று அவர்கள் வந்து பேசக்கூடிய அந்த அனுமதி சீட்டானது ஆறு மணிக்கு மேல் செல்லாதாகிவிடும். ஆறு மணி வரை தான் அது இன்றைய தினம் வந்து இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வாக்குச்சாவடிக்கு வாக்காளர்களை அழைத்து செல்வதற்கு வேட்பாளர் தங்களுடைய வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது. அவருக்கென்று ஒரே ஒரு வாகனத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அந்த வாகனத்தை வைத்துதான் தொகுதி முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வாக்குப்பதிவன்று அவர் அதை மேற்பார்வையிடலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது தேர்தல் ஆணையமும் தீவிர வந்து நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக அந்த வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய மை, வாக்குப்பதிவு இயந்திரங்கள், ஒப்புகைச்சீட்டு இயந்திரம் உள்ளிட்டவை தற்பொழுது எடுத்து செல்லப்பட்டு வருகிறது. அதே போன்று துணை இராணுவ படையும் வந்து மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் வந்து பார்த்தோமேனால் அந்த கல்யாண மண்டபம், சத்திரம் உள்ளிட்ட இடங்களில் வெளியூர் பிரமுகர்கள் தங்கியிருந்தால் அவர்கள் உடனடியாக வெளியேறிவிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை பார்த்தோமேனால் பொது விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. தனியார் நிறுவனங்கள் இயங்கினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அன்றைய தினம் வாக்குப்பதிவை உறுதி செய்வதற்காக தேர்தல் ஆணையம் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. குறிப்பாக செல்ஃபி வித் ஓட் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது. அதாவது ஓட்டு பதிவு செய்ததற்கு பின்பு அவர்கள் செல்ஃபி எடுத்து இளைஞர்கள் பதிவிட வேண்டும் என, குறிப்பாக இளைஞர்களை அதிக அளவில் வாக்குப்பதிவு செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. ஆறு மணிக்கு மேல் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தனது கட்டுப்பாட்டில் முழுமையாக எடுத்துக்கொள்ளும். தொகுதிக்கு சம்பந்தமில்லாத நபர்கள் உடனடியாக வெளியேறிவிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. எழில்.
தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. இதனை ஒட்டி தேர்தல் ஆணையமானது பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.